இந்த உலகத்தில் யாருமே யாருக்கும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப நாள் கழித்து தானே புரியுது. ஸோ வாழ்ந்து முடிக்கும் போது தான் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு நமக்கு சிலருக்கெலாம் புரியுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் விகே எடிட்ஸ், நான் உங்கள் விகே, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிரந்தரமே இல்லாத சில உறவுகள் பற்றி தான், ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் எல்லோரும் கடைசி வரையும் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், ஓகேங்களா? எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே. ஸோ இவங்க என் கூட லைஃப் லாங் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். பட் இவங்களே தான் வரணும் அப்படின்னு நினச்சா அதுதான் முட்டாள்தனம், ஓகேங்களா? சிலர் நம்மளை மறந்துட்டு போயிருக்கலாம், இல்லை நம்மளை விட்டுட்டு மறைஞ்சு போயிருக்கலாம். ஸோ நம்மளை விட்டுட்டு போனவங்களை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. ஸோ விட்டுட்டு போனவங்க எவ்வளோ அழகான மெமரிஸ் கொடுத்துருப்பாங்களோ அதை விட ஆபத்தான மெமரிஸும் கொடுத்துருப்பாங்க. அந்த அழகான மெமரிஸ் கண்ணு முன்னாடி வரும்போதுலாம் அந்த ஆபத்தான மெமரிஸ் தான் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஐயோ, இந்த ஒரு பர்சன் கூட நம்ம இங்கெல்லாம் போனோமே, இப்படிலாம் இருந்தோமே அப்படின்னு தோணும். பட் நம்ம காட்டின அன்பை விட இன்னொருத்தவங்க காட்டின அன்பு தான் அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருந்ததுனால தான் நம்மளை விட்டுட்டு போயிருக்காங்க. பல நாள் பல மணி நேரம் நம்ம காட்டின அன்பை விட சில நாள் சில மணி நேரம் காட்டின புதுசாக வந்த அன்பு தான் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சி போயிட்டாங்கல்ல. அப்புறம் ஏன் நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்க? இன்னொரு பர்சனுக்காக உன்னை உதறி தள்ளிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே நீ புரிஞ்சுக்கணும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீயா புரிஞ்சுக்கிட்டு வந்துடணும். ஸோ அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப அவங்க முன்னாடி போயிட்டு ஏன், எதுக்காக? ஒரு விஷயம் யோசிச்சு பாரு, வாழ்ந்து முடிக்கும் போது தான் வாழ்க்கை இப்படிலாம் வாழக்கூடாது, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு புரியுது. ஸோ வயசாக வயசாக தான் பக்குவம் வரும் போல், அந்த மாதிரி தான். ஸோ புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இப்போ இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே அதே தான் ஒரே விஷயம் தான். விட்டுட்டு போனவங்களை நினச்சி எப்போவுமே அழுது புலம்புனீங்க அப்படின்னா அவங்க திரும்ப வந்துடுவாங்களா என்ன? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள், திங்க் பண்ணி பாருங்கள். நமக்காக வாழ்கிற அப்பா அம்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இவங்களாம் நம்ம கண்ணுக்கு தெரியல. என்றைக்கோ ஒரு நாள் இடையில வந்த ஒரு பொண்ணோ பையனோ, ஓகேவா, ஏதோ ஒரு பர்சன், புதுசாக வந்த ஒரு பர்சன் விட்டுட்டு போனதை நினச்சி நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்க. இத்தனை நாள் உன்னை பெற்று வளர்த்தி ஆளாக்குன உன் அப்பா அம்மாவை நினச்சி என்னைக்கா ஃபீல் பண்ணியிருக்கியா? புதுசாக வந்த ஒரு பர்சனுக்காக இவ்வளோ பண்ணுறிய, புதுசாக வந்த ஒரு பையனுக்காகவோ பொண்ணுக்காகவோ நீ இறக்கவே துணிஞ்சிட்ற. இத்தனை வருஷம் உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்குன உன் அப்பா அம்மா ஒரு செகண்ட் நீ யோசித்து பார்த்துருக்கீங்க? ஸோ விபரீத முடிவுகள் எல்லோரும் எடுக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் காதல் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிட்டாங்க, ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலைங்கிறது இந்த உலகத்தில் ஒரு கேவலமான ஒரு விஷயம். அதை ஏன் பண்ணிக்கிறீங்க? பிடிச்ச நபர் பிடிக்காம போயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு அவங்கள பிடிக்கல அப்படின்னு ஆயிருமா? ஸோ அவங்களோட ஹாப்பினஸ்க்காக அவங்கள விட்டுட்டு வந்துருங்க. அவங்க எங்கே இருந்தாலும் ஹாப்பியாக இருப்பாங்களோ அங்கே இருந்தால் ஹாப்பியாக இருந்துட்டு போகிறாங்க. உங்கள் கூட தான் இருந்து கட்டாயப்படுத்தி பெறணும் அப்படின்னு, அன்பை பெறணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, ஓகேங்களா? அந்த அன்பு கடைசி வரைக்கும் நீடிக்காது. ஸோ இப்போவே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, இன்னும் காயப்படுத்தாமல் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டு விடுங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ இதை விட உங்களுக்கு பெட்டரான ஒரு பர்சன் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட வருவாங்க. ஸோ கண்டிப்பாக லைஃப்பில் வெயிட் பண்ணு. நீயா தேடி போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லைஃபாக உன்னை தேடி வரும், புரியுதா?